தமிழகம் முழுவதும் இன்று பிளஸ் டூ பொதுத் தேர்வுகள் தொடங்கியது. எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வரை இந்த தேர்வுகள் நடைபெறுகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவில், தக்கலை, மார்த்தாண்டம் உள்ளிட்ட மாவட்டம் முழுவதும் எண்பத்தைந்து மையங்களில் பிளஸ் டூ தேர்வுகள் நடைபெறுகிறது. இதற்கான விடைத்தாள்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்புடன் பாதுகாக்கப்பட்டு உரிய நேரத்தில் தேர்வு மையங்களில் கொண்டுவரப்பட்டு மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்பட்டது. குடிநீர், கழிவறை வசதிகள் உள்ளதா என்பது குறித்தும் உறுதி செய்யப்பட்டது. தேர்வு மையங்களில் செல்போன்கள் செல்ல எடுத்து செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. எந்தவித முறைகளிலும் முறைகேடுகளும் நடைபெறாமல் இருப்பதற்காக மாவட்டம் முழுவதும் நூறு பறக்கும் படைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இது மட்டுமல்லாது மாவட்ட ஆட்சியர், கல்வி அதிகாரிகள் தலைமையில் இரண்டு சிறப்பு கண்காணிப்பு குழுக்களும் கண்காணிப்பு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். நாகர்கோவிலில் எஸ் எல் பி அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீதர் தேர்வு மையத்தை பார்வையிட்டார்.
அனைவருக்கும் வணக்கம். பன்னெண்டாம் வகுப்புக்கான பொதுத் தேர்வு இன்று முதல் தொடங்கப்பட்டது. நம்ம மாவட்டத்தில் மொத்தம் இருபத்தி ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் மொத்தம் இருநூற்றி ஐம்பத்தி ஏழு மையங்களில் பள்ளி இருநூற்றி ஐம்பத்தி ஏழு பள்ளி மற்றும் எண்பத்தைந்து மையங்களில் இந்த தேர்வு நடைபெற்று வருகிறது. இந்த தேர்வு சுமூகமாக நடத்து நடத்துவதற்கு அனைத்து துறை அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு உரிய அறிவுரைகள் வழங்கப்பட்டது. காலையில் நம்ம மாவட்டத்தில் மொத்தம் நாகர்கோயில் மற்றும் மார்த்தாண்டம் கல்வி மாவட்டத்தில் இருபத்தெண்டு ரூட்ஸ் வழியாக அந்த வினாத்தாள்கள் அந்தந்த மையங்களுக்கு அனுப்பப்பட்டது. அதே போல் தேர்வு மு முடிந்த பிறகு அதே ரூட்ஸ் வழியாக அந்த காவல்துறை பாதுகாப்புடன் அந்த மையங்களுக்கு திருப்பி அந்த ஆன்சர் ஷீட்ஸு கொண்டு போ கொண்டு செல்லப்படும். மேலும் இந்த தேர்வுகள் கண்காணிக்கிறதுக்கு மொத்தம் நூற்றி எண்பது நிலையான படைகளும் மற்றும் ஏழு ஃப்ளையிங் ஸ்குவாட்ஸ் அமைக்கப்பட்டு தொடர்ச்சியாக இந்த தேர்வு கண்காணிக்கிறதுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. அனைத்து துறை அதிகாரிகள், குறிப்பாக ஃபயர் சர்வீஸ், இபி மற்றும் தென் காவல்துறை இது போன்ற அதிகாரிகள் இந்த எக்ஸாம்ஸ் கண்காணிக்கிறதுக்கு உரிய அறிவுரை வழங்கப்பட்டது. எனவே அனைத்து ஏற்பாடுகள் இந்த தேர்வு சுமூகம் நடத்துவதற்கு நம்ம நிர்வாகத்தின் சார்பில் மேற்கொள்ளப்பட்டது. Thank you. Thanks.